அந்த பெண்ணோடு சேர்ந்த கூட்டத்தையும் பெற்றுக் கொண்டேன் அவளிடத்திலே மதமான அரிசிகளும் இருந்தது அவளும் அந்த சமூகமும் சூரியனுக்கு சஜிதா செய்கிறது ஏன் சஜிதா செய்கிறது தெரியுமா சூரியனுக்கு ஒரு பறவை அந்த விளையாடலை அறிந்து கொண்டிருந்தது தீண்டுதலை அறிந்து கொண்டிருந்தது அவர்களுக்கு அவர்களின் அமல்களை அலங்கரித்து காட்டுகிறான் அவர்கள் நேர்வழி பெற மாட்டார்களா இந்த இதுதான் மிக முக்கியமான நோக்கம் இந்த பதினேறாவது வசனத்தின் கீழ் ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார்கள் ஒரு ஊரிலே ஒரு மனிதர் சிறந்தவர் நல்லடியார் வாழ்ந்தார் அவருக்கென்று ஒரு ஒரு கூடாரம் இருந்தது அங்கேதான் எப்போதும் அவர் இருப்பார் அல்லாஹுவை தொழுது கொண்டு குருவானை ஓதிக்கொண்டு எப்போதும் அல்லாஹுடைய திக்கிலேயே இருப்பார் அந்த ஊரில் மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள் அந்த மூன்று சகோதரர்களுக்கு ஒரு சகோதரி இருந்தால் இந்த மூவரும் அல்லாஹ்வுடைய பாதைக்காக ஜிஹாதிற்கு செல்லுவதற்காக சகோதரியை அழைத்து கொண்டு வந்தார்கள் அழைத்து கொண்டு வந்து அந்த நல்ல வருடத்திலே விட்டு சொன்னார்கள் என் சகோதரியை நீ பாதுகாத்துக் கொள் இந்த உன்னுடைய கூடாரத்தில் அருகிலே ஒரு கூடாரத்தை நான் கட்டித் தருகிறேன் அங்கே அவள் இருக்கட்டும் உணவு தேவைப்பட்டால் கொடுங்கள் தேவைப்பட்டால் தேவைகளை நிறைவேற்றுங்கள் நாங்கள் ஜிஹாதிற்கு சென்று திரும்பி வருகிறோம் மூவரும் சென்று விடுகிறார்கள் அந்த நல்லடியார் எப்போது பார்த்தாலும் தொழுகையிலும் இபாதத்திலும் இருந்து உணவுடைய வேலை வந்தால் அந்த பெண்ணிடத்திலே உணவை கொடுத்து விட்டு வந்து பெண்ணை பார்ப்பதும் கிடையாது பேசுவதும் கிடையாது வந்தான் அந்த பெண்ணிடத்தில் உணவை கொடுக்கிறாயே அந்த பெண் உணவை சாப்பிடுகிறாரா இல்லையா என்று உனக்கு தெரியுமா எப்படி தெரியும் அந்த பெண்ணிடத்திலே கேள் கேட்டால் தானே தெரியும் எப்படி கேள் சலாம் சொல் பதில் சொன்னால் அந்த பெண் உயிரோடு தான் உள்ளே இருக்கிறாள் கேள் சாப்பிட்டாளா என்று அவளும் சாப்பிட்டாள் சாப்பிட்டேன் என்று கூறினால் சென்றுவிடு போதும் உன்னிடத்திலே அவமானிதமாக கொடுக்கப்பட்டவள் ஷைத்தான் எப்படி வருகிறான் பாருங்கள் அவளும் சென்றார் அங்கிருந்து பதில் வந்தது வந்தது வாழைக்கும் சலாம் உணவு உண்டீர்களா ஆம் சாப்பிட்டு விட்டேன் அவ்வளவுதான் திரும்பி வந்தார் மாதங்கள் காத்திருந்தான் ஷைத்தான் மறுபடியும் வந்தான் உணவு கேட்டாய் அவள் உடல் உடல்நலத்தை பற்றி விசாரித்தாயா அவளுக்கு வேறு ஏதாவது தேவை என்று விசாரித்தாயா அவர் சொன்னார் அப்படியா விசாரித்தாக வேண்டுமே அமானதமாயிற்றுே சென்றான் எப்படி இருக்கிறீர்கள் ஆம் நான் சுகமாகத்தான் இருக்கிறேன் தேவை இருக்கிறதா ஆம் இன்ன தேவை நிறைவேற்றினார் சைத்தான் சொன்னான் வெளியில் நின்று பேசுகிறாய் மக்கள் என்ன நினைப்பார்கள் உள்ளே செல் உள்ளே சென்று தேவைகளை கேள் மக்கள் உன்னை நல்லையார் என்று நினைக்கிறார்கள் ஆனால் நீயோ இப்படி பெண்ணிடத்திலே பேசிக்கொண்டிருந்தால் என்ன நினைப்பார்கள் உள்ளே சென்றான் உள்ளே சென்றார் விசாரித்தார் பழக்கமானது பழக்கமானது பேச்சுவார்த்தை தொடர்ந்தது முதல் நோக்கத்தை நிறைவேற்றினால் அவர்களை தள்ளினான் நல்லடியார் நினைத்துக் கொண்டிருந்தவர் அவள் மூலமாக அவனுக்கு குழந்தையும் பிறந்தது குழந்தை பிறந்தவுடன் பயந்தவன் வந்தான் குழந்தை பிறந்து விட்டது சகோதரர்கள் திரும்பி வந்தால் உன் நிலைமை என்னவாகும் என்ன செய்வது குழந்தையை கொன்றுவிடு அல்லாஹிவார் குழந்தையை எடுத்தான் கொலை செய்தான் குழந்தையை கொண்டு விட்டாய் அவளை விட்டால் அறிமுகப்படுத்தி விடுவாய் உன்னை பற்றி அவளையும் கொலை செய்தான் சகோதரர்கள் திரும்பி வந்தார்கள் சகோதரியை பற்றி கேட்டார்கள் அவள் சொன்னார் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார் அந்த மூவருடைய கனவிலும் செய்தான் வந்தான் என்ன வேண்டுமானாலும் செய்வான் வந்து கூறினாலும் சகோதரி இந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கிறாள் அவளை இவன் இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டான் சென்று பார்த்தார்கள் அங்கே உண்மையில் புதைக்கப்பட்டிருந்தால் ஊர் மக்கள் எல்லாம் அதை அறிந்து அவனுடைய கூடாரத்தை தர்த்தமாக ஆக்கினார்கள் அவனை அடித்து இழுத்து வந்து கொலை செய்வதற்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் இவர்களும் இருந்து உன்னை காப்பாற்ற என்னால் தான் முடியும் யாராலும் முடியாது காப்பாற்றுகிறேன் ஒன்றை மட்டும் செய் என்ன செய்ய வேண்டும் எனக்கு சுஜிது செய் சுஜூது செய் சுஜூதா ஒரு முறைதான் செய்துவிடு செய்து விட்டதற்கு பிறகு தௌபா செய்து கொள்ளலாம் இல்லை உன்னை கொன்று விடுவார்கள் அவர் பயந்து வழி தெரியாமல் சுஜூது செய்தார் வந்த மக்கள் அவரை கொலை செய்தார் சைத்தான் சொன்னான் இன்னி பரி உம்மின் உன்னிலிருந்து விலகிக் கொள்கிறேன் இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன் என் ரப்பை நான் பயப்படுகிறேன் என்று அல்லாஹ் அக்பர்

ஒருவன் பிதஅத் مين நன்மை என்று கருதி செய்வான் அவன் தௌபா செய்ய மாட்டான் பாவம் செய்தால் பாவம் என்று கருதி செய்வான் ஒருவேளை தௌபா செய்யலாம் அதனால் ஷைத்தானுக்கு பாவங்களை விட பிதஅத் விருப்பமானது الله أكبر مالك رحمه الله من ابتدع في الإسلام بدعة يراها حصلة فقد زعم أن محمدا عليه الصلاة والسلام خان الرسالة யார் யாரொருவன் இந்த மார்க்கத்திலே ஒரு விதி செய்து அதை நன்மையாக கருதுவானோ அவன் முஹம்மது ரசூல் சொல்லல்லாஹ் வழகியவர் செல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ரிசாலத்தில் அவர்கள் மோசடி செய்து விட்டார்கள் என்று கருதுகிறான் பாதுகாப்பானாக பாதுகாப்பானாகும் மமாலிகி ரஹிமகுல்லா அவர் இடத்தில் ஒருவர் வந்தார் வந்து கேட்டார் மமாலிக் அவர்களே மின் அவர் ஹரின் எங்கே எஹரா அணிவது அப் மாலிக் ரஹிமகுல்லா சின்னாகு மிந்துல் சுலை இஸ்பா மிந்துல்ல சுலை இஸ்பா அந்த இடத்தில் இருந்து தான் எஹராமை அணிய வேண்டும் அதுதான் அல்லாவுடைய தூதர் அங்கிருந்து தான் அணிந்தார்கள் அவர் சொன்னார் நானும் அல்லாவுடைய தூதருடைய கபரின் அருகில் இருந்து ஆசைப்படுகிறேன் எப்படி சொல்கிறான் பாருங்கள் அப்போது சொன்னார்கள் உன் மீது நான் குழப்பத்தை பயப்படுகிறேன் வையு சித்தனத்தின் சிஹாது இந்த மஹி அம்யாளு நசீதுஹா என்ன சித்துனா இது சில மையில் தூரங்களை அதிகப்படுத்தோன்னுதானே சில மையில் தூரங்கள் இதில் என்ன சித்துனா குழப்பம் சொன்னார்கள் என்ன சித்துனா இருக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் ஒரு அளவை குறைத்திருக்கும் பொழுது அதை நீ நீட்ட ஆசைப்படுகிறாயே அதை விட என்ன சித்துனா இருக்க முடியும் فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்தால் ஃபித்னாவால் சூழப்படுவீர்கள் அல்லாவுடைய மிகப்பெரிய வேதனைகள் உங்களை வந்தடையும் அடுத்ததாக ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களில் ஒன்று இஹ்லாசை தரைமட்டமாக்குவார் தொழுகிறாயா உன்னை மக்கள் தொழுகையாள் என்று கருத வேண்டும் தொழுகைக்குச் செல் நீ தொழுகைக்கு செல்லவில்லை என்றால் உன் மனைவி உன்னை பாவியாக கருதுவாள் உன்னை மக்கள் நல்லவராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் முதல் ஆண்டுகள் ஆண்டுகளாக முதல் வரிசையை விட மாட்டான்ஸோடு தொழுது முடிப்பான் பல ஆண்டுகள் முதல் வரிசையில் ஒரு நாள் அவனுடைய தொழுகை கொஞ்சம் தாமதமாகும் இறுதி வரிசை தான் அவனுக்கு இடம் கிடைக்கும் தொழுகு முடிக்கும் பொழுது சீத்தான் வருவான் இவ்வளவு நாட்கள் முதல் வரிசையில் தொழுதாயே இப்போது இறுதி வரிசை நீ உன்னி தொழுது நீ தொழுது முடிப்பதற்கு முன்னால் மக்கள் உன்னை திரும்பி பார்த்து உன்னை ஏன் இந்த மனிதன் தொழுகையில் தாமதமானார் ஈமானில் குறைந்து விட்டாரோ என்று கருதி விடுவார் அதனால் தொழுகையை உடனே முடித்து சென்றுவிடு என்று சொல்லுவார் அவரோ மக்களின் பார்வைக்கு பயந்து தொழுகையை விரைவாக முடித்து ஓடுவார் மக்கள் தன்னை முதல் வரிசையை தவறவிட்டார் என்று கூறிவிடுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புலாலை இவர் இழந்ததால் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு அவருடைய அமலை அல்லாஹ் அழித்து விடுவான் அவனுடைய சாதாரணமானதல்ல ஒரு ஆலிமடத்திலே வருவான் உனக்கு எவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் உன் உரையை கேட்க எவ்வளவு மக்கள் நீ எவ்வளவு அழகாக பேசுகிறாய் என்று உள்ளத்திலே ஆசையை போடுவான் ஆஹா என் உரையை மக்கள் ரசித்து கேட்கிறார்களே இன்னும் ரசிக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தலாமே என்று அவருடைய எண்ணத்தை மாற்றுவான் அவருடைய அமலை அளிப்பான் ஜிஹாது செய்பவர் உன்னை மக்கள் முஜாஹித் என்று போற்ற வேண்டும் போராடு போராடு செல்வத்தை கொடுப்பவர் உன் செல்வத்தை கொடுத்து கொண்டே நீ தான் சமூகத்தில் உயர்ந்த அல்லாவுடைய மார்க்கத்திற்காக கொடுப்பவன் என்று மக்கள் என்ன வேண்டும் இந்த மூவரையும் அல்லாஹ் நாளை மறுமையில் அழைப்பான் ஆலிமை அழைப்பான் குர்ஆனை அழைப்பான் என்ன செய்தாய் அல்லாஹ் எல்மை பரப்பினேன் குர்ஆனை அழகிய முறையில் ஓதினேன் அல்லாஹ் கூறுவான் கடத்த பொய் சொல்லுகிறாய் நீதினாய் எதற்காக பணி செய்தாய் எதற்காக உன்னை மக்கள் என்று போற்ற வேண்டும் போற்றிவிட்டார்கள் தூக்கி நரகத்தில் எரியுங்கள் ஜாஹித் முஜாஹித் வருவார் என்ன செய்தாய் உன் பாதையில் போராடினேன் யா அல்லாஹ் உன் பாதையில் ஜிஹாது செய்தேன் யா அல்லா பொய் சொல்லுகிறாய் உன்னை முஜாஹித் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே போற்றி விட்டார்கள் தூக்கி எறியுங்கள் நரகத்தில் இவனை அல்லாவுடைய பாதைக்காக செல்வத்தை கொடுத்தவன் வருவான் ஏன் கொடுத்தாய் அல்லா உனக்காகத்தான் பொய் சொல்லுகிறாய் உன்னை மக்கள் செல்வந்தவன் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக போற்றி விட்டார்கள் தூக்கி எறியுங்கள் இவனையும் நரகத்தில் அல்லாஹ் அவனுடைய முகத்தை நாடாமல் செய்யப்படுகின்ற எந்த அமலையும் அல்ல அங்கீகரிக்க மாட்டான் ஜிஹாதை விட அல்லாவுடைய பாதையில் செலவழிப்பதை விட எளிமை சுமந்து மக்களுக்கு அறிவிப்பதை விட இந்த உலகத்திலே உயர்ந்த பணிகள் என்ன மூமிங்களே இந்த பணிகளிலேயே செய்தான் தன்னுடைய ஊசலாட்டத்தை விரிப்பான் என்றால் இவர்களுடைய உள்ளத்திலேயே செய்தான் நுழைந்து எஹ்லாசை அழிப்பான் என்றால்

அல்லாஹ்வின் நினைவில் உங்களை உங்களை திருப்புவான் தொழுகையின் நேரம் வரும் தொழுகை தானே கொஞ்சம் பொறுத்திரு தொழுகை முடிந்ததற்கு பிறகு வீட்டில் தொழுது கொள்ளலாம் தொழுகை நேரம் வரும் அவன் மீட்டிங்கில் உட்கார்ந்து இருப்பான் எல்லோரும் அவனை சுற்றி இருப்பார்கள் அவனுக்கு முன்னால் இருப்பார்கள் இவர்களை விட்டுவிட்டு விட்டு தொழுகைக்கு சென்றால் உன்னை மார்க்கத்தை அதிகமாக எல்லை மீறி பின்பற்றுபவன் என்று சொல்லிவிடுவார்களே செல்லாதே அதானுடைய சத்தம் கேட்கும் அங்கே உன் மனைவி உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறாள் இப்போதுதான் வேலை முடிந்திருக்கிறது கொஞ்சம் ஓய்வெடுப்போம் கொஞ்சம் உன் தலையில் தலைவடிக்கிறது பாரு தலைவடிக்கிறது அல்லவா கொஞ்சம் ஓய்வெடு முடிந்ததற்கு பிறகு தொழுது கொள்ளலாம் இப்படியே அவனை திருப்பிக் கொண்டே இருப்பான் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் யார் தொழுகையை தொழாமல் காலை விடியலை சந்திக்கிறார்களோ கேளுங்கள் அவர்கள் எல்லாம் கேளுங்கள் அவர்கள் எல்லாம் உங்களுடைய விடியல் சூரியன் உதயமானதற்கு பின்னால் இருந்தால் கேளுங்கள் பால செய்தானு பால செய்தானுத்தான் அவனுடைய காதில் சிறுநீரை கழிக்கிறான் வெற்றி கிடைத்து விட்டதே இவன் எழுந்தால் இவன் வெற்றி அடைந்து விடுவான் தலையில் வழியை கொடு கையில் வழியை கொடு சோம்பேறி தனத்தை கொள்ளலாம் அலாரம் அடிக்கும் கொஞ்சம் காத்திருப்போம் கொஞ்சம் காத்திருப்போம் இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறது கண்ணை மூடி சிறப்போம் முடிந்து விடும் தொழுது விடலாம் முழிப்பான் காலை சூரியன் உதயமாக இருக்கும் விழிப்பு கிடைத்தவுடன் உடன் அல்லாவிற்காக அல்லாவுடைய முகத்தை நாடி சைத்தானிடமிருந்து பாதுகாப்பை பெற்று தொழுகையை நிறைவேற்ற செல்பவன் இந்த உலகத்தில் அந்த நாளில் முதல் வெற்றியை அடைகிறான் அவனுடைய அந்த முழு நாளும் வெற்றிதான் இஷா அல்லாஹ் ஆனால் செய்திடம் அவனுடைய தீண்டிதலின் அந்த தொழுகையை தவற விடுவதில் அந்த முதல் வெற்றியை அவன் இழந்துவிட்டு செய்தம் தோல்வியடைந்து விட்டால் அவனை விட கோலை அவனை விட அல்லாவிற்கு நன்றி கட்டவன் அவனை விட அல்லாவுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய செய்தை பின்பற்றி தோற்றவன் யாரும் கிடையாது அல்லாஹ் இம்மை வெற்றியாளர்களாக மாற்றுவானாக அல்லாஹ் அல்லாஹ் நாளை காலை முதல் நான் வெற்றியாளன் இஷா அல்லாஹ் தோற்கும் தோற்போமா செய்தான் இடத்தில் தோற்போமா தோற்க மாட்டோம் முதல் வெற்றியை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அடைவோம் அந்த வெற்றியோடு தான் எங்களுடைய மரணத்தை நாங்கள் சந்திப்போம் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாவின் விக்கனை விட்டு திருப்புவான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் اذا دخل الرجل بيته فذكر الله عند دخوله ஒரு மனிதன் வீட்டில் நுழைகிறான் நுழையும் பொழுது அல்லாவின் பெயரை உச்சரித்து நுழைகிறான் அவனுடைய சாப்பிடும் பொழுதும் அல்லாவின் பெயரை உச்சரிக்கிறான் என்றால் சொல்லுவான் இன்றைய தினம் இந்த வீட்டில் எமக்கு தங்குவதற்கு இடம் கிடையாது இரவு உணவும் கிடையாது செல்லுங்கள் செல்லுங்கள் அல்லாவை நினைத்து விட்டான் வீட்டில் நுழையும் பொழுது அல்லாவின் பெயரை கூறி நுழைந்தால் சைத்தான் சொல்லுவான் இது நாம் தங்குவதற்கு இன்றைய இடம் அல்ல இது நாம் தங்கக்கூடிய இடம் அல்ல இது நம் இடம் அல்ல செல்லுவோம் அல்லாவின் பெயர் வந்து விட்டது உணவை சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா ஓடுவான் சுய்தான் இங்கே நமக்கு இரவு சாப்பிட சாப்பிடுவதற்கு இடம் கிடையாது ஆனால் அல்லாவின் பெயரை கூறாமல் நுழைகிறான் அல்லாவின் பெயரை கூறாமல் சாப்பிடுகிறான் சைத்தான் சொல்லுவான் வாருங்கள் வாருங்கள் இந்த மனிதன் நம்மை விருந்தாளியாக அழைத்து விட்டான் இன்று இரவு இவனுடைய வீட்டில்தான் தான் என்னுடைய உறவிடம் இன்று இவனுடைய வீட்டில்தான் தான் என்னுடைய உணவு என்று சைத்தான் சொல்லுவான் அல்லாஹு அக்பர் கண்ணியத்துக்குரியவர்களில் சைத்தானுடைய மிக முக்கியமான தீண்டுதல் முருக்கும் பில் பஹா முருக்கும் பில் பஹா அவன் மானக்கீடான விஷயங்களை ஏவுவான் அங்கண்ணியத்துக்குரியவர்கள் ஷைத்தானுடைய முக்கியமான வலை அது இந்த வலையிலிருந்து யாரையும் அவன் விதிவிலக்காக்க மாட்டான் ஆக்க மாட்டான் எல்லோர்களையும் இந்த வலையில் விழ செய்தான் தன்னால் ஆன முயற்சியை செய்வான் யாரை இந்த வழியில் வழியில் விழ முயற்சி செய்தான் யாரை நபி யூசுப் அலிஹி சலாத்து வலாம் நபி யூசுப் அந்த பெண் அரண்மனையில் தாயை போன்று கவனிக்கப்படக்கூடிய அந்த பெண் அபுவாபாலத் ஹைதலக்

அவன் விழிப்படைந்து கொள்வான் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற ஒரு சாட்டிங் இருந்து எழுந்திருக்கும் ஒரு பெண்ணாக இருப்பாள் அல்லது பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணாக இருப்பான் விழிப்படைந்து கொள்வான் என்ன சொன்னார் என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொன்னார் நபி யூசுப் என்ன சொன்னார் வேண்டாம் என பிடிக்காது என்று சொன்னாரா வேண்டாம் விளைவிச்சல் என்று பயந்தாரா என்ன சொன்னார் قال معاذ الله وفني ونعم الله ونعم الله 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 أكبر والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله ما نكيد على بشيء تي بيتال تناك تاري أنيد بليت الله هو إني அல்லாஹுவை நினைப்பான் யூசுப் நினைத்தார் அல்லாஹுவை நினைக்கிறேன் அல்லாஹ் என்னை பார்க்கிறானே அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறானே பெண்ணே அல்லாஹ் உன்னிடம் என்னை பாதுகாக்கட்டும் எத்துணை முஸ்லிம் சகோதரர்கள் என்று எத்துணை முஸ்லிம் வாலிபர்கள் என்று ஒரு பெண்ணுடைய இச்சைக்கு அடிமைப்பட்டு மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடிய கணவன் எத்துணை பேர் இந்த சமூகத்தில் ஒரு ஆணுடைய இச்சைக்கு அடிமைப்பட்டு தன் கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இந்த சமூகத்திலே செய்திகளை கேள்விப்பட கேள்விப்பட உள்ளம் இந்த சமூகத்தில் இருக்கும் கள்ளத் தொடர்புகளை நினைத்து தனக்கு அனுமதி இல்லாத ஆணோடு ஒரு பெண் இந்த உலகத்திலே சர்வ சாதாரணமாக பேசுகிறாள் எந்த உணர்வும் இல்லாமல் எந்த கூச்சமும் இல்லாமல் எந்த அல்லாஹுவின் பயமும் இல்லாமல் என்னும் பாவங்கள் எல்லாம் விரித்து கிடக்கிறது தவறான படங்கள் தவறான இச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய பழக்கங்கள் முஸ்லிம் வாலிபர்களிடத்தில் மிகுந்து காணப்படுகிறது யாரும் இல்லாத நிலை வந்தால் கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டால் எல்லாவற்றையும் மறந்து தவறானவற்றை பார்க்கிறான் தவறானவற்றை இன்டர்நெட்டில் தேடுகிறான் சீத்தான் வந்து அவனிடத்திலே சொல்லும் காரணத்தால் சொல்லுவான் இதை செய் இதை டைப் செய் யூடியூபில் சென்று இதை டைப் செய் இது உனக்கு இன்பத்தை கொடுக்கும் யாரும் பார்க்கவில்லை இதை செய்ததற்கு பிறகு தௌபா செய்து கொள் என்ன சொல்லுவார் ஒரு முறை செய்தால் போதும் இதற்கு பிறகு தௌபா உண்டு அல்ல மன்னிப்பான் அல்ல மன்னிப்பான் மனதில் வைத்துக்கொள் செய்வான் தௌபா செய்வான் உன்னை அல்ல மன்னித்து விட்டானே இன்னும் ஒரு முறைதான் கடைசி முறை செய் அல்ல மன்னித்து விடுவான் பார்ப்பான் செய்வான் தௌபா செய்வான் மன்னிப்பான் அல்ல மறுபடியும் வருவான் சரி ஏன் நிறுத்துகிறாய் கொஞ்ச காலம் தான் அந்த வருடம் வந்ததற்கு நிறுத்திக் கொள்ளலாம் ரமதான் வந்தால் முடித்துக் கொள்ளலாம் எல்லா பாவத்தையும் ரமதான் வரும் வரைதான் ரமதான் வந்தால் எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு இருக்கு சிறிது சிறிதாக ஏவி அவனை அடிமைப்படுத்துவான் அவன் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு கதவுகள் அடைக்கப்பட்டாலே தவறானவற்றை தவறானவற்றை பார்ப்பான் தவறான முறையில் பெண்களோடு பழக்கம் கொண்டிருப்பான் கண்ணியத்துக்குரியவர்களின் இறுதியாக ஷைத்தான் அவனுடைய வாழ்வின் தொடக்கம் முதல் இறுதி வரை அவனை வழிகடுக்க அவனால் ஆன எல்லா முயற்சிகளையும் செய்வான் மரணத்துடைய நேரம் மௌத்துடைய நேரம் ஷைத்தான் வருவான் வருவான் விட்டு வைக்க மாட்டான் இறுதி வாய்ப்பு இறுதி வாய்ப்பு அவனுடைய இனத்தோடு அவனை சேர்ப்பதற்கு இறுதி வாய்ப்பு விடமாட்டான் மாட்டான் சைத்தான் வருவான் மரணத்துடைய நேரத்தில் ஒவ்வொரு மரணத்துடைய நேரத்திலும் வருவான் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமகுல்லா அவர்களுடைய மரணத்துடைய நேரத்தில் சைத்தான் வந்தான் அஹமத் அவர்கள் சொன்னார்கள் தூரச்சல் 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 அவருடைய மகன் கேட்டார்கள் இம்ம அஹமது அவர்களை என் தந்தையே ஏன் தூரச்சல்ல சொல்லுகின்றீர்கள் என்ன ஆயிற்று வருகிறான் வந்து சொன்ன வாழ்வில் இருக்கும் வரை அஹமது அவர்களே உங்களை வழிகெடுக்க முடியவில்லை இறுதி வாய்ப்பு எனக்கு எனக்கு கட்டும் கொடுங்கள் யூதனாக மரணியுங்கள் அகமது பின் அஹம்பல் அவர்களே நசுரானியாக மரணியுங்கள் அஹமத் பின் ஹம்பல் அவர்களே தூரச்சல் தூரச்சல் என்று கூறினேன்

விட்டும் என்னை பாதுகாப்பாயாக கண்ணியத்துக்குரியவர்களே அதுவா ஷைத்தான் என்னுடைய எதிரி அவனை எதிரியாக எடுத்துக் கொள்ளுங்கள் நாளை மறுமையில் அவன் நம்மை கைவிட்டு விடுவான் அவனுக்கு கட்டுப்படுபவர்களை விரட்டி விடுவான் என்னை ஏசாதீர்கள் சபிக்காதீர்கள் உங்களையே ஏசி ஏசி கொள்ளுங்கள் அழைத்தேன் பதிலளித்தீர்கள் வேறு நான் என்ன செய்தேன் நீங்கள் தான் மாறு செய்தீர்கள் என்று கைகாட்டி பயந்து அல்லாஹவை பயப்படுகிறேன் என்று கூடி விரண்டு விடுவான் அவனுக்கும் அவனை பின்பற்றுபவர்களுக்கும் அல்லாஹ் நரகத்தை தயாரித்து வைத்திருக்கிறான் குரானுக்கும் சுன்னாவிற்கும் அல்லாவுடைய கட்டளைக்கும் அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூல் அலேஹி வசல்லம் அவர்களுடைய கட்டளைகளுக்கும் கட்டுப்படுபவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான் அல்லாஹ் அந்த சொர்க்கவாதிகளாக எம்மை ஆக்குவானாக ஷைத்தானுடைய தீண்டுதலில் இருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஷைத்தானை எதிரியாக நினைத்து அந்த எதிரியாக நினைக்கக்கூடிய நிலையிலேயே எம்முடைய வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹ் ஆக்குவானாக ஒருபோதும் ஷைத்தானுடைய அடிமையாக எம்மை வெளிப்படுத்தாமல் அப்துல்லா அல்லாஹுவின் அடிமையாக எம்முடைய முழு வாழ்விலும் இந்த அடிமைத்தன்மையை வெளிப்படுத்தி ஷைத்தானை எதிரியாக நினைத்து அவன் தீண்டக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹுவை நினைக்கக்கூடிய முத்த தீன்களாக அல்லாஹெம்மை ஆக்குவானாக அஷ்குருக்கும் ஷுக்ரன் ஜசீலா பார்க்க அல்லாஹும் அப்பூலிஹாதா அலி வலக்கம் அலாமும் வர வீ